Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழைக்கு ஏற்ற மாதிரி டெய்லி சமையல் ரெசிப்பியில் ரொம்ப சிம்பிளாக ஒரு ஈஸியான பொட்டேட்டோ ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஷார்ட் டைமில் இது பண்ணிடலாம். ஸோ மழைக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு 2 உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுருங்க. கடாய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் நல்லா பொரியட்டும். ஸோ பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ எடுத்து வச்சுருக்க 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். ஸோ அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக, அதாவது ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மழை டைம். இப்போது காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம காஷ்மீர் மிளகா வந்து கடையில் வாங்கி அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம கடைகளில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. அப்படியே வெறும் தண்ணியில் போட்டு ஒரு 5 மினிட்ஸில் வாஷ் பண்ணி எடுத்து அப்படியே போட்டுருங்க. இப்போது நல்லா வதக்கி விடுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் நீங்கள் வந்து பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மழைக்கெலாம் நீங்கள் என்ன செய்யுதுன்னு யோசிக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சுட்டு, அதாவது சுட சாதத்தில் கலந்து சாப்பிட்லாம். அப்படின்னா ரசம் இல்லை தயிர் இந்த மாதிரி வச்சுட்டு கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தண்ணிலாம் தேவைப்படாது. சும்மா கொஞ்சம் ஊற்றினாலே போதும். அந்த காயில் இருக்க தண்ணி அப்படியே வந்து உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வேக விட்டுருங்க. இப்போது நல்லா ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை போட்டுட்டு இறக்கிடலாம். ரொம்ப குயிக்கான டைமில் ஒரு டெய்லி நம்ம என்ன சமையல் பண்ணுறதுன்னு இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு ஈஸியான உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து கருணக்கிழங்குலையும் நீங்கள் பண்ணலாம், வாழைக்காலையும் பண்ணலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் ஒரு தயிர் சாதம் பண்ணிவிட்டு குட்டி பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதாவது லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும்.